கேட்டது கிடைக்கும்நினைத்தது நடக்கும்பிரபஞ்சவசிய நேரம், ரகசிய நேரம் அப்படின்னு கூட சொல்லலாங்க இதை. இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை, சூரிய உதயம் வந்து காலையில 5:45 ஏஎம்ங்க. நம்ம 5:40ல இருந்து 5:50 வரைக்குமே இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட என்ன கேட்டாலுமே அது கண்டிப்பா நடக்குங்க. பிரபஞ்சம் டைரக்டா நம்மளோட கனெக்ட் ஆகிற நேரம் இந்த 10 நிமிஷங்க. இந்த 10 நிமிஷத்தை மிஸ் பண்ணாம என்ன வேணுமோ அதை வந்து அதை கேட்கலாங்க. அதே போல இன்னைக்கு வந்து சூரிய அஸ்தமனம் வந்து 6:26 பிஎம்ங்க. அதுக்கு முன்னாடி வர 5 நிமிஷம், அதுக்கப்புறம் வர 5 நிமிஷம், இந்த 10 நிமிஷத்துல நம்ம கிட்ட இருந்து எது போகணுமோ, ஏதாவது ஒரு கெட்ட விஷயம் நம்மளை விட்டு போகணும் அப்படின்னா அது வந்து இந்த டைம்ல போகணும் அப்படின்னு கேட்டுக்கலாங்க. ஒரு கோல் வச்சுக்கலாங்க. ஒரு 48 நாள் வச்சுட்டு இந்த 48 நாளுக்குள்ள இந்த விஷயம் எனக்கு நடக்கணும், இந்த விஷயம் என்னை விட்டு போகணும் அப்படின்னு நம்ம ஒரு கோல் வச்சுக்கணும் அப்படின்னா தான் நம்ம வந்து இன்ட்ரெஸ்டா இதை வந்து ஃபாலோ பண்ண முடியுங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், சரி நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்லாம் மாதிரி நமக்கு ஒரு இது வந்துடும். அதனால ஒரு மண்டலம் ஒரு கோல் வச்சுட்டு தான் இதை நான் செய்ய ஆரம்பிச்சிருக்கிறேங்க. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு.